ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் நம்ம பண்ண போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்திக்கு ஆல்டர்னேட்டான பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் வச்சுக்கலாம், இல்லையா நீங்கள் டின்னருக்கும் பண்ணலாம். vegetable chowmein எப்படி நம்ம குயிக்காக பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய vegetable chowmein இல்லையா vegetable noodles கூட உங்களுக்கு பேக்கெட்டாக இருக்குது இல்லைங்களா, அதை நம்ம வாங்கிட்டு வந்துடுவோம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி முழுகிற வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கலாம். நூடுல்ஸ் வந்துட்டு நல்லா முழுகிற வரைக்கும் நம்ம தண்ணி விட்டுட்டு இதில் வந்துட்டு 2-3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா நூடுல்ஸை நம்ம இந்த மாதிரி கொதிக்க வைக்கணும். கொதிக்க வைக்கும்போது நீங்கள் வந்துட்டு அந்த நூடுல்ஸை வந்துட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து அழுத்தி பாருங்கள். நம்மளுக்கு சாப்பிட்ற பதத்துக்கு இருக்கிற பட்சத்தில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்துட்டு இந்த நூடுல்ஸ் ஆனது வெந்து வந்துடும். இப்போ நூடுல்ஸ் வெந்துருச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டியில் நூடுல்ஸை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நூடுல்ஸ் சவுமின் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு காய்களையெல்லாம் வந்துட்டு நீட்டு நீட்டமாக கட் பண்ணணும். ஃப்ரைட் ரைஸ் பண்ணும்போது நல்லா பொடி பொடியாக குட்டி குட்டியாக கட் பண்ணணும். இப்போ நான் வந்துட்டு கொடை மிளகாய், கேரட், கொஞ்சம் பீன்ஸு இது எல்லாத்தையும் நான் வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் அதையும் நான் நீட்ட நீட்டமாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். வழக்கம் போல் கடாயில் கொஞ்சம் எண்ணெய் வச்சுக்குவோம். வெங்காயத்தை போட்டு வணக்கிடுவோம். இப்போ வந்துட்டு நம்ம இதுக்கு என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா ரெட் சில்லி சாஸ் ரெடி பண்ண போகிறோம். நல்ல ஒரு கைப்பிடி நிறைய பூண்டு அள்ளி போட்டுக்கோங்க. வரமிளகாய் வந்துட்டு நான் ஒரு 10 நிமிஷம் தான் தண்ணியில் ஊற வச்சேன். வரமிளகாய் நல்லா ஊறி வந்துருச்சு. நல்லா நிறைய வரமிளகாய் சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா கார்லிக் சில்லி பேஸ்ட்டு நம்ம வந்து வீட்டிலையே ரெடி பண்ணி இதில் சேர்க்க போகிறோம். இதுதான் வந்துட்டு நம்மளோட நூடுல்ஸ்க்கு அல்டிமேட் டேஸ்ட் கொடுக்க போகிறது. இப்போ வந்து வெங்காயம் வணங்கி வந்துருச்சு. மஞ்சள் குடமிளகா, பச்சை குடமிளகா என்கிட்ட இருக்குது, நான் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட வந்துட்டு எந்தெந்த கலரில் குடைமிளகாய் இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சிகப்பு, மஞ்சள், பச்சை இது எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கலாம். கேரட்டு, பீன்ஸு இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் உப்பு போட்டு மூடி போட்டு நம்ம காயை வந்துட்டு வணக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம சாஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா சோயா சாஸ் மட்டும்தான் நம்ம சேர்க்குறோம். அப்புறமேட்டு ரெட் சில்லி சாஸ்க்கு பதிலாக நம்ம என்ன சேர்க்க போகிறோம், இந்த பூண்டும் வரமிளகாவும் பேஸ்ட்டாக அடித்து எடுத்துகிட்டு வந்து சேர்க்க போகிறோம். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல அந்த பூண்டோட வாசனை நல்லா வரும் உங்களுக்கு. அதே போல் நல்லா ஸ்பைஸியாகவும் இருக்கும். நீங்கள் நல்லா ஸ்பைஸியாக நூடுல்ஸ் சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் இப்போ நம்ம பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரோம் இல்லைங்களா, இந்த சில்லி பேஸ்ட்டை நீங்கள் நிறையா சேர்த்துக்கோங்க. காய் வந்துட்டு வெந்து வந்துருச்சு. ஒரு 2-3 நிமிஷம் வேக விட்டோம்னா போதும், வெந்துடும். இப்போ வந்துட்டு நம்ம சில்லி கார்லிக் பேஸ்ட்டை இது கூட சேர்த்துட்டோம். பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இப்போ நூடுல்ஸு நம்ம வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம், அதையும் சேர்த்துக்கலாம். சோயா சாஸ் வந்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். இது 300 கிராம் அளவுக்கு நான் நூடுல்ஸ் எடுத்திருக்கேன். 3-4 பேர் வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம்.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். என்னோடய ஸ்டைல் குக்கிங்கில் எப்பயுமே பார்த்திங்கன்னா நான் காய் வேகும் போது பாதி உப்பு போடுவேன், மீதி பாதி உப்பு வந்துட்டு ஃபைனலாக சேர்ப்பேன். பிரியாணி செய்யும் போதும் அப்படி தான், அதே போல் குழம்பு வைக்கும் போதும் அப்படி தான். எப்பயுமே நான் வந்துட்டு 2 டைம் உப்பு போடுவேன். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு காய் வணங்கும் போதே எல்லா உப்பும் போட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்துட்டு காயில் வந்து உப்பு அதிகமாக இருக்கும். அதனால் என்னோடய ஸ்டைல் குக்கிங்கில் நான் எப்பயுமே 2 முறை தாங்க உப்பு போட்டு செய்வேன். அதனால் உப்பு போட்டாச்சு. இப்போ நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். நூடுல்ஸ் வந்துட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட போகிறோம். நம்மளோட டேஸ்ட்டான குயிக்கான பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் ரெசிபி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நல்ல நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டு சேர்த்திங்கன்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும். Okay friends, bye.